இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், 2023 அன்று நடைபெறும், அதாவது 20/12/2023 அன்று நடைபெறும் வாக்கியப்படி சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, மனிதன் இப்படி தான் வாழணும் வாழக்கூடாதுன்னா உங்களை பார்த்து தாங்க தெரிஞ்சுக்கணும். என்னங்க இந்த மட்டும் சொல்கிறீங்கன்னா, இந்த 2023 நடைபெறக்கூடிய வாக்கியப்படி நடைபெறக்கூடிய sani peyarchi பெரிய மகா sani peyarchi என்று தான் சொல்லுவேன். 20/12/2023 முதல் நம்மளுக்கு 2.5 வருஷம் இறைவன் கொடுக்க ரெடி ஆகிட்டாருங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும், ஒரே வார்த்தை. இன்பம் தரக்கூடிய sani peyarchi என்றால் அது இப்போ தான் கிடைக்குது. ரொம்ப முன்னும் பின்னும் சென்றதால் வக்கரம் வக்கர நிவர்த்தி என்றெல்லாம் நடந்தது. சற்று தொந்தரவும் நம்ம அனுபவிச்சிருந்தோம். ஏன்னா அந்த தொந்தரவுமான காலங்கள் இனிமேல் வராது என்பது உறுதிப்படுத்துகிறேன். உங்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அனைத்தும் கிடைக்கக்கூடிய பாக்கியம் கொடுக்க போகிறார். நான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், இந்த sani peyarchi உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை தரும். ஏன்னா மற்ற கிரகங்கள் கொடுத்திருந்த பாக்கியம் எல்லாம் உங்களுக்கு தடை என்று சொல்லக்கூடியவையெல்லாம் அமைஞ்சிருந்தது. ஏன்னா மற்ற கிரகங்களையும் பார்க்கணும், ஒருவரை மட்டும் பார்த்து எல்லா பகவானுடைய பலாபலங்களையும் சொல்ல முடியாது. நவ கிரகங்கள் என்னென்ன கொடுக்குமோ அந்த பாக்கியமும் நம்மளுக்கு கிடைக்கணும். சற்று சஞ்சலமான காலத்தில், அதாவது கத்தி மேலே தான் நம்ம நடந்திருந்தோம். அந்த கத்தியெல்லாம் இனிமேல் கிடையாது. நன்மை தரப்போகிறது. 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு சனி பகவான் உங்களுக்கு 4க்கும் 5க்கும் உடையவர். அவரே தான் உங்களுக்கு யோகாதிகாரன், யோகக்காரகன் என்றால் அது சனி பகவானே. துளாராசிகாருக்கு மொத்த பேருக்குமே சொல்கிறேன், இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க. நான் தன்னம்பிக்கையோடு பேசும்போதே தெரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம தன்னம்பிக்கையோடு தான் நம்ம வாழ்க்கை தொடங்க போகிறோம். இந்த 2.5 ஆண்டுகள் நம்மளுக்கு மேன்மை தரப்போகிறாரு சனி பகவான் என்றால் அது உண்மை, உண்மை, உண்மை. உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தைரியமாக இருங்க. தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய காலம் இது வந்து கொண்டே இருக்கிறது. திருமண பாக்கியம் கண்டிப்பாக கிட்டக்கூடிய பாக்கியம் கிடைக்கப் போகிறது. சற்று சஞ்சலம் தரக்கூடிய காலங்களில் எல்லாமே மறைஞ்சு போச்சுங்க. தூக்கி போடுங்க, எல்லா விஷயத்தையும் தூக்கி போடுங்க. குழந்தை பேறு பெறாதவர்கள் இனிமேல் துளாராசிக்காரங்களுக்கெல்லாம் திருமண பாக்கியத்தோடு குழந்தை பேரும் கிட்டக்கூடிய காலமாக அமையும். ஆமாங்க, முக்கியமாக சனி பகவான் தான் உங்களுக்கு கொடுக்கணும். அந்த இடம் இருக்கின்ற இடம் விருத்தி அடையும். கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய காலமாக இந்த 2.5 வருஷம் கழித்த உடனே முடிஞ்சிடும். இது வரைக்கும் பூர்வீக சொத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடு, நம்ம வீட்டிலே ஏற்பட்ட சஞ்சலங்கள், நம்ம உடன் பிறந்தவர்களுடைய சஞ்சலங்கள் கூட மாறக்கூடிய காலமாக மாறும். அவர்களே நம்மளுக்கு இனிமேல் கெடுதல்லாம் செய்ய போகிறதுக்கான காலம்லாம் கிடையாது. இருந்தவங்களே, நம்ம கூட இருந்தவங்களே நம்மளுக்கு கெடுதல் செஞ்சாங்கல்லவா, அந்த கெடுதலான காலங்கள் இனிமேல் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு எடுத்த கெடுதலே கிடையாது. நல்லவை அனைத்தும் நீங்கள் செஞ்சிட்டீங்க. ஆனால் கெடுதல் தான் நீங்கள் அனுபவிச்சிங்க. அந்த கெடுதலான காலங்கள் இனிமேல் வராது என்பது உண்மை. தயவு செய்து இதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த காலம் நம்மளுக்கு ஏற்புடைய காலம்தான். ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு மனுஷன் வாழ்கின்ற காலத்தில் நல்ல ஒரு ஹெல்ப் எல்லாருக்கும் பண்ணிட்டான். ஆனால் இவரும் கீழ்மட்டத்துக்கு செல்லும் பொழுது யாரும் உதவி செய்யவில்லையே அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை, அந்த கீழ் அந்த சின்ன ஒரு தாக்கம் எப்போவுமே மனுஷன் இருக்கும். நாம் எல்லாருக்கும் உதவி செய்தோம், நமக்கு யாருக்கும் உதவி செய்யலை, நம்ம இன்றைக்கி விழுந்துட்டோம், ஆனால் உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை. அந்த உதவி இறைவனே செய்ய போகிறார். யார்? சனி பகவானே செய்ய போகிறார். இது வரைக்கும் தன்னம்பிக்கை இல்லாத இருந்து வந்த துளாராசிகாரர்கள்லாம் மொத்த பேருக்கும் இப்பொழுது தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம் அமையப் போகின்றது. சுப விரயம் கண்டிப்பாக இருக்கும் சாமி, அதையும் சொல்லிடுறேன். சுப விரயம் கண்டிப்பாக இருக்கும். மனம் மட்டும் சற்று எப்பப்போதுமே ஒரு நேரம் நல்லா இருக்கும், ஒரு நேரம் கெடுதலான எண்ணத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். என்னென்னா தாக்கம் என்பது அவருடைய தாக்கம் கண்டிப்பாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, அந்த தாக்கம் என்பது கண்டிப்பாக இருக்கும். என்னென்னா நீங்கள் என்னென்ன பெறணும்னு நினைக்கிறீங்களோ அனைத்தும் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஒருவருடைய பார்வை வைத்தும் சொல்ல முடியாது. ஏன்னா குரு பகவான் ஒருவருடைய பார்வையும் பார்க்கணும், ராகு பகவான் அமர்ந்திருக்கும் இடத்தையும் பார்க்கணும், கேது பகவான் இடத்தையும் பார்க்கணும். இது ஒரு பெரிய ஒரு பொன்னான காலம் என்றால் சனி பகவான் இடம்பெயர்வது பெரிய பொன்னான காலம்தான். இனிமேல் வக்கரம் வக்கர நிவர்த்திலாம் ரிவேஸ்லாம் போக மாட்டார், மகரத்துக்கு போக மாட்டார். அந்த தொந்தரவுலாம் இனிமேல் கிடையாது. அதுதான் சனின்லாம் உங்களுக்கு வராது. ஒரு ஃப்ளெக்சிபிள் மைண்டோட தன்னம்பிக்கையோடு நடக்க போகிறீங்க. இன்னொரு வீட்டில் போய் வாழ போகிறீங்க. இது வரைக்கும் கல்யாணம் ஆகாத திருமணம் ஆகாது இருந்த பெண்மணிகளுக்கு அனைவருக்கும் இது ஒரு பொன்னான காலம் என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்ல போனால் ஒரு பெரிய புத்துணர்ச்சி பெறக்கூடிய காலம் தான் இந்த காலம். எடுத்துக்க நீங்கள் எழுதி விட்டு வச்சுக்க, நான் வேணானே சொல்லலை. ஏன்னா புத்துணர்ச்சியோடு நான் பேசுகிறேன், நான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். தன்னம்பிக்கை பெறக்கூடிய காலம் என்றால் அது 2023 20/12/2023 உங்களுக்கு வாக்கியப்படி நடைபெறக்கூடிய sani peyarchi பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரும். இறைவனை போய் பாருங்கள், சனி பகவானுடைய சன்னதிக்கு செல்லுங்க, நவகிரகத்துக்கு போய் செல்லுங்க. திருநள்ளாறு என்று சொல்லக்கூடிய இடத்துக்கும் திருக்கொள்ளிக்காடு என்று சொல்லக்கூடிய தலத்துக்கும் சென்று இறைவனை வழிபட்டு வருங்கள். உங்களுடைய தொந்தரவுகள்லாம் விலகும். ஐயா, இது வரைக்கும் நம்மளுக்கு வேலையில் நிறைய தொந்தரவு ஐயா, கூட இருந்தவங்களே தொந்தரவு பண்ணுறாங்க. அந்த தொந்தரவுலாம் விலகக்கூடிய காலமாக வருது. கூட இருந்தவன் தான், நண்பன் தான் மொத்த பேருமே எதிரியாக மாறிட்டான். அவையெல்லாம் ஃபினிஷ் பண்ணுறாங்க. நண்பன் தான் மொத்த பேருமே நம்மளுக்கு கெடுதலாக மாறிட்டாங்க. இப்போது அந்த தொந்தரவுலேருந்து தான் விலக போகிறோம் நம்ம. மைனஸ்லாம் இனிமேல் ப்ளஸ் ஆக போகுதுங்க. உற்ற நண்பர்கள் இனிமேல் தேடி வரப்போகிறாங்க. நான் உண்மையாக ஒன்று சொல்கிறேன், உண்மையான நண்பர்கள் உங்களை தேடி வரக்கூடிய காலமாக அமையும். சற்று மனம் சார்ந்த விஷயத்தை மட்டும் அதிகப்படுத்துறாங்க. காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்மளை தொந்தரவு பண்ணும். ஏன்னா ஐந்தாம் இடம் என்பது காதல், அந்த பூர்வ புண்ணியம் எல்லாமே நம்மளுக்கு முன்னேற்றம் தரும். ஏன்னா சந்தோஷமான விஷயந்தான் காதல் என்பது, தவறான விஷயமே கிடையாது. அனைவருமே காதல் என்பது அதை உறுதிப்படுத்தும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த தொந்தரவான விஷயம் கூட இனிமேல் அதெல்லாம் விட்டு விலகிடும்.
என்னங்க எப்படியே இருக்கீங்களே ஐயா அப்படின்னு சொல்கிறீங்க பாருங்க, அந்த எண்ணம் கூட இதுமாரிலாம் தோன்றாது. தீயவை அனைத்தும் விலகக்கூடிய காலமாக அமையும். கெட்ட கெட்ட பிரச்சனைகள்லாம் நம்ம கூட தொடர்பில் இருந்தாங்க பாருங்கள், நண்பன் தீயான நண்பர்களோடு நம்மளை விட்டுட்டு விலகிடுவாங்க. தொந்தரவே கிடையாது சாமி. நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய காலமாக இந்த 2.5 வருஷம் கண்டிப்பாக இருக்கும். தொழிலில் இருந்து வந்த பிணக்குகள் கண்டிப்பாக தீரும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். நீங்கள் எழுதி கூட வச்சுங்க சாமி, இது வரைக்கும் நாம் சேமிப்பு என்பதே இல்லாமல் இருந்திருக்குன்னா ஒரு புளி அளவாவது நாம் தங்கத்தை சேர்க்க தான் போகிறோம். இறைவன் சிவபெருமான் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் அமர்வது, அந்த 11ஆம் பாவகத்தில் காலபுருஷ தத்துவத்தில் அமர்வது பெரிய ஒரு நன்மை தரும். என்னென்ன கிடைக்கணுமோ அனைத்தும் கொடுத்து விட்டு தான் செல்வார். வேற யாரும் கொடுக்க முடியாது. உங்களுக்கு சனி பகவான் தான் யோகக்காரகன் என்றால் அவர் தான். அவரே எல்லாத்தையும் கொடுத்துட்டு போக போகிறாரு. நன்மையே தரப்போகிறார் என்பதுக்கு இதுவே ஒரு முதலான காலம், நன்மை காலங்க. அவ்வளோதாங்க சொல்ல முடியும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் என்னென்ன அவர் பார்வை 11ஆம் இடத்துல பதிய போது உங்களுக்கு லாபமே அவரே கொடுத்துருவார். வேறு யாரும் கொடுக்கணும் அவசியமே இல்லை. யாரையும் நீங்கள் கேட்கணும் அவசியமும் கிடையாது. 7ஆம் பாவகத்தை 3ஆம் பார்வையாக பார்க்குறாரு. கணவன் மனைவி இது வரைக்கும் திருமணத்தடை என்று சொல்லியிருந்தவங்க அனைவருக்கும் திருமண பாக்கியம் கெட்டுவிடும். கண்டிப்பாக கிட்டுங்க. எதிரியெல்லாம் ஓட போகிறாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். மக்கள் மனதில் ஏற்படக்கூடிய சஞ்சலமான காலம், அரசியலாகட்டும், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுற துளாராசிக்காரங்க மொத்த பேருக்குமே சொல்கிறேன், போக்குவரத்து டிரைவர் ஆகட்டும், 99 பாகம் முருகப்பெருமானை வழிபடவும் உங்கள் வாழ்வில் நல்லது நடக்கும். முருகப்பெருமானை எடுத்துக்கங்க, பிடிச்சிங்க, அவருடைய திருவடியை பிடிச்சு கொள்ளுங்கள். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் துளாராசி ஆகட்டும் விருச்சிக ராசி ஆகட்டும் முருகப்பெருமான் தான் நிஷ்டை தெய்வமே அவர் தான். கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து வாருங்கள். ஒரே வார்த்தை சொல்லனா அவரை தான் பிடிச்சிக்கணும். முருகன் வேறல்ல, சிவபெருமான் வேறல்ல, சுவாமி குருநாதர், சுவாமி நாதன் தான் அவர். குரு சுவாமி என்று சொன்னால் அவர் முருகப்பெருமானையே குறிக்கும். அந்த முருகப்பெருமானுடைய திருப்படியை பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய தொல்லைகள், மற்ற கிரகங்கள் ஏற்படக்கூடிய தொல்லைகள் கூட விலகும். இறைவனின் திருவடி யார் ஒருவர் பிடிச்சிட்டு இருக்கிறாரோ அவங்கள யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. நவ கிரகங்களே வந்து வேலை செய்யணும்னு சொல்லிட்டு தான் இறைவன் திருஞான சம்பந்தர், யார் நால்வர் பாடியில் பெரிய ஞானச்சம்பந்த பெருமான், தாய்ப்பால் இறைவன் உமாமகேஸ்வரி ஊட்டிய அன்னைக்கே ஊற்றுவங்க அவர் தான். என்ன சொல்லுவாங்களா, இறைவனுடைய நாணப்பால் குடித்தவர் அவர். அவர் திருவாயாலே சொல்லிட்டு போயிருக்கார். இறைவனுடைய திருப்பாதத்தை ஒருவர் பிடிக்கின்றாரோ அவரே உடைய தொல்லைகள் அனைத்தும், நவகிரகங்கள் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்தும் விலகும் என்பது. அவங்களே சேவை செய்வாங்க.
சனி பகவான் உங்களுக்கு மேன்மையான இடத்துல அமர போகிறாருங்க. ஒன்றும் தொந்தரவு கிடையாதுங்க. மகரத்திலிருந்து தொந்தரவுகள், சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுத்துருந்தாங்க. நான் இல்லை என்றால் சொன்னால் பரவாயில்ல. இனிமேல் கடன் தொல்லைகள் அனைத்தும் விலகும். கடனால் ஏற்பட்ட வந்த பிரச்சனைகள் விலகும். நாம் மற்றவங்களுக்கு ஜாமீன் போட்டு நாம் பிரச்சனையில் மாட்டியிருந்தோம் வந்து அந்த பிரச்சனைகள் கூட விட்டுட்டு விலகக்கூடிய காலமாக அமையும். திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலமாக அமையும். மனம் நிம்மதி பெறும். முதல்ல மனசு முதல்ல நிம்மதி பெறுங்க. அறம் சார்ந்த விஷயத்துக்கு அது எங்கே சென்றாலும் கோயில் குளம் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை நம்ம கொடுக்க தான் போகிறாங்க. நல்ல இடத்துக்கு நம்ம சுப நிகழ்ச்சிகள் நம்ம இல்லம் தேடி வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இந்த 2.5 வருஷம் முழுவதும் நீங்கள் ஒரு நல்ல ஃப்ரீ மைண்டோடு வேலை செய்ய போகிறீங்க. ஏன்னா லைட்டாக ஒரு தாக்கம் மட்டும் இருக்கும். நாமும் இப்படியே தான் இருக்கிறோமேன்னு அப்படின்னு ஒரு தாக்கம் மட்டும் தான். நம்ம முன்னேற்றம் தரலைன்னு நினைக்காதீங்க. முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டே இருக்கிறது. முன்னேற்றம் வரப்போதுங்க. நம்ம வாழ்விலும் ஒரு டர்ன் அவுட் கிடைக்குதுன்னா இந்த வாக்கியப்படி நடக்கக்கூடிய sani peyarchi உங்களுக்கு பெரிய மேன்மை தரும். காதல் சமன்பாடு கண்டிப்பாக உருவாகும். பகவான் வேறு யாரும் கொடுக்க மாட்டார். அதுவே திருமணம் என்று சொல்லக்கூடிய நல் உறவை ஏற்படுத்தும். திருமணம் முக்கியங்க. ஒரு ஒரு மனுஷனுக்கு குழந்தை பேர் முக்கியம். அடுத்த தலைமுறை நம்மளால் நம்ம அடுத்த தலைமுறை வளரணும். முதல்ல இதை தெரிஞ்சுக்கணும். உங்கள்கிட்ட வந்து எத்தனை செல்வம் இருக்குதுன்னு கேட்க மாட்டான். எத்தனை கோடி வச்சுருக்குன்னு கேட்க மாட்டான். எத்தனை குழந்தைங்க பெற்றிருக்கீங்கன்னு தான் கேட்பான். அடுத்து ஒரு கேட்கக்கூடிய கேள்வியே வந்து உங்களுக்கு எத்தனை பசங்க இருக்குங்க? ஆ போதுங்க, பரவாயில்லைங்க, எனக்கு 2 பசங்க இருக்குது, போதும் போதும். அது குடும்பத்தை நடத்துவதை விட பெரிய மகத்துவம் எதுவுமே கிடையாது. இல்லறம் என்பதே இல்லறம் அல்லது மற்றவை நல்லறம் அல்ல என்று தான் சொல்லியிருக்காங்க பெரியோர்கள். நம்ம முன்னோர்கள் சொன்ன வார்த்தையெல்லாம் பெரிய சுபத்துவம். அவங்க சொன்ன ஒவ்வொரு வேடுமே பெரிய முன்னேற்றத்தை தருங்க. இல்லறம் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனசே நம்மளுக்கு லேசாக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் என்பதை உறுதிப்படுத்தலாம். பயங்கரமாக இருக்கும். விடுங்க, தூக்கி போடுங்க. எல்லா விஷயமும் இனிமேல் அடித்து தூள் தான் பண்ண போகிறீங்க. சனி பகவான் உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய இடத்துக்கு தான் மாறிட்டாருங்க. 2ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சனி பகவானுடைய 10ஆம் பார்வை பதியுது, 11ஆம் இடத்துலையும் பதியுது, 7ஆம் இடத்துலையும் பதியுது ஐயா. இனிமேல் வெற்றி என்பது உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். இனிமேல் எதிரி கூட உங்களுக்கு கொஞ்சம் அச்சப்படுவாங்க, உங்ககிட்ட பேசுறதுக்கு கொஞ்சம் அச்சப்படுவாங்க. ஏன்னா அந்த கடுகடுன்னு கொஞ்சம் பேசக்கூடிய பாக்கியத்தை சொல் மட்டும் தயவு செய்து உங்களால் அந்த சொல்லை மட்டும் தயவு செய்து உங்களால் விடாது. ஏன்னா பகவானுடைய பார்வை அங்கே பதியுதல்லவா, சொல்கள் மூலியமாக நம்மளுக்கு வேகப்படுத்திவிடும். அதுவே நம்மளுக்கு பிரச்சனை தர மாதிரி ஆகிடும். சொல்லை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். சொல் கண்டிப்பாக ஒரு சொல் வெல், ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்று சொல்வார்கள் அல்லவா. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த sani peyarchi, மகா sani peyarchi நல்லதெல்லாம் நடக்க இறைவன் திருவண்ணாமலை சென்று வர, கிரிவலம் பௌர்ணமி கிரிவலம் சென்று வர உங்கள் ஒவ்வொரு மாதம் வருகின்ற பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் சென்று வருக. கண்டிப்பாக துளாராசிகார் அனைவருமே பெரிய மேன்மை தரும். சிவ வழிபாடு, பிரதோஷ வழிபாடை மேற்கொள்வதன் மூலியமாக உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகள் நீங்கி நன்மை நடைபெறும். நன்றி, வணக்கம்.